ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன சாப்பாடுனா சுட சுட சாதம், அப்புறம் நல்லா மிளகு சீரகம் பூண்டு எல்லாம் தட்டி போட்டு ரசம். இது நேத்தி வச்ச மீன் குழம்பு அப்படியே சுண்ட காய்ச்சி இருக்குது. யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வறுத்த மீன். இது வந்து வறுத்த மீன். ஸோ இதில் வந்து நம்ம கருவேப்பிலையெல்லாம் போட்டு வள வறுத்துருக்காங்க. ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சாதம் வச்சாச்சு, ரசத்தை ஊற்றிடலாம். இதுதான் இன்றைக்கி சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். இந்த ரசம் பார்த்திங்கன்னா நல்லா சளிக்கு ரொம்ப நல்லது. தக்காளி அப்படியே கரைச்சி விட்டு வைக்கிறது ரொம்பவும் ஈஸி. ஸோ மீனை வச்சுக்கலாம். எந்த பகுதி ஈஸியாக சாப்பிட இருக்குன்னா வால் வந்து வால் பகுதி பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஈஸியாக சாப்பிட்றதுக்கு தோணும் தலையை விட. ஸோ பார்த்திங்கன்னா நிறைய பேட்ச் இன்னும் போயிட்டுருக்கு மீன் வறுவல். இதெல்லாம் செஞ்சு முடிக்கணும். இப்போதைக்கு பசங்களுக்கு கொடுத்துர்லாம். வாங்க சாப்பிட்லாம். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாய்.